கல்லூரி கல்லூரி எங்கள் கல்லூரி, கலைமகள் குடியிருக்கும் தமிழ் கல்லூரி. கல்லூரி கல்லூரி எங்கள் கல்லூரி, கலைமகள் குடியிருக்கும் தமிழ் கல்லூரி. மயிலத்தின் முருகன் அருளினையே பெற்ற கல்லூரி, மயிலத்தின் முருகன் அருளினையே பெற்ற கல்லூரி. காலத்தினால் அழியாத சிறந்த கல்லூரி, காலத்தினால் அழியாத சிறந்த கல்லூரி. கல்லூரி கல்லூரி எங்கள் கல்லூரி, கலைமகள் குடியிருக்கும் தமிழ் கல்லூரி. ஒழுக்கமுள்ள மாணவர்கள் பயிலும் கல்லூரி, எங்கள் மலர்கின்ற மனங்களை கவர்ந்த கல்லூரி. ஒழுக்கமுள்ள மாணவர்கள் பயிலும் கல்லூரி, எங்கள் மலர்கின்ற மனங்களை கவர்ந்த கல்லூரி. சீருடையில் மாணவர்கள் சிறக்கும் கல்லூரி, இறைவன் அருளை பெற்றிடவே வழிபாடு கொண்ட கல்லூரி. சீருடையில் மாணவர்கள் சிறக்கும் கல்லூரி, இறைவன் அருளை பெற்றிடவே வழிபாடு கொண்ட கல்லூரி. கல்லூரி கல்லூரி எங்கள் கல்லூரி, கலைமகள் குடியிருக்கும் தமிழ் கல்லூரி. மாணவரின் கூட்டங்களால் மலரும் கல்லூரி, சாதி மத பேதமின்றி திகழும் கல்லூரி. மாணவரின் கூட்டங்களால் மலரும் கல்லூரி, சாதி மத பேதமின்றி திகழும் கல்லூரி. தீண்டாமை கொடுமைகளை தீர்க்கும் கல்லூரி, சுதந்திரத்தின் சுகத்தினையே நாங்கள் அடையும் கல்லூரி. தீண்டாமை கொடுமைகளை தீர்க்கும் கல்லூரி, சுதந்திரத்தின் சுகத்தினையே நாங்கள் அடையும் கல்லூரி. கல்லூரி கல்லூரி எங்கள் கல்லூரி, கலைமகள் குடியிருக்கும் தமிழ் கல்லூரி. தேனென்னும் தமிழ் மொழியை நாங்கள் பருகிட வந்த கல்லூரி, புகழ்மிக்க புலவர்களை உருவாக்கப் போகும் கல்லூரி. தேனென்னும் தமிழ் மொழியை நாங்கள் பருகிட வந்த கல்லூரி, புகழ்மிக்க புலவர்களை உருவாக்கப் போகும் கல்லூரி. உலகத்தில் சிறப்புடன் நாங்கள் வாழ கற்கும் கல்லூரி, உலகத்தில் சிறப்புடனே நாங்கள் வாழ கற்கும் கல்லூரி. கல்லூரி கல்லூரி எங்கள் கல்லூரி, கலைமகள் குடியிருக்கும் தமிழ் கல்லூரி. அன்பு கொண்ட ஆசான்கள் திகழும் கல்லூரி, அவர்கள் அறங்கள் கொண்ட நூல்களை புகட்டும் கல்லூரி. அன்பு கொண்ட ஆசான்கள் திகழும் கல்லூரி, அவர்கள் அறங்கள் கொண்ட நூல்களை புகட்டும் கல்லூரி. மனம் நிறைந்த மகிழ்ச்சியினை அளிக்கும் கல்லூரி, இனி மனதில் அழியாதே எங்கள் கல்லூரி. மனம் நிறைந்த மகிழ்ச்சியினை அளிக்கும் கல்லூரி, இனி மனதில் அழியாதே எங்கள் கல்லூரி. இது முருகன் அருளினையே பெற்ற கல்லூரி, இது முருகன் அருளினையே பெற்ற கல்லூரி. அதுவே தமிழ் கல்லூரி, எங்கள் தமிழ் கல்லூரி, மயிலம் தமிழ் கல்லூரி. தமிழ் அமுதின் பிறப்பிடமாகவும் புலமையில் காட்டருவியாக கல்லூரி முதல்வரையும் துறை தலைவர்களையும் பேராசிரியர் பெருமக்களையும் கொண்டு மாணவர்களின் ஒழுக்கம் மற்றும் பாதுகாப்பையும் மாணவர்களை நம்பியிருக்கும் பெற்றோர்களுக்கு நம்பிக்கையாகவும் பல வகை புலவர்களையும் கலைஞர்களையும் உருவாக்குவதில் தன்னிகரில்லாமல் மயிலம் முருகன் அருள் பெற்று திகழக்கூடிய பெருமை வாய்ந்த கல்லூரி எங்களின் ஸ்ரீமத் சிவஞான பாலய சாமிகள் தமிழ் கலை அறிவியல் கல்லூரி. தமிழை கற்க விரும்புவோருக்கு விருச்சிக நிழலாக கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய எனது அருமையான கல்லூரி. கல்லூரியில் தமிழ் படிக்க சேர்ந்து அனைவரும் சிறந்த புலமை பெற்று நல்ல பயன்களை பெறுமாறு அன்புடன் கேட்கிறேன். நன்றி.